ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சமீபத்தில் ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டுமே நூறு பேஸ் பாயிண்ட்ஸ், அதாவது ஒரு சதவீதம் வரைக்கும் ரெப்போ ரேட்டை கட் பண்ணாங்க. இதன் தாக்கமாக எல்லா வங்கிகளுமே அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கட்டும், இல்லைனா அவங்களோட இஎம்ஐயாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி கடனுக்கான வட்டியும் சரி முதலீட்டுக்கான வட்டியும் சரி குறைய ஆரம்பிச்சுது. அதுலேயும் குறிப்பாக பலரும் ரொம்ப விரும்புகிற ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சுது. ஸோ எல்லா வங்கிகளுமே இதை ரிவைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு பேங்க்லையுமே இதை ரிவைஸ் பண்ணும்போது புதுசாக என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தான் இன்னைக்கு பஞ்சாப் நேஷனல் பேங்க் அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட் எல்லாம் மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல போயிட்டு முதலீடு செய்றீங்க அப்படிங்கும்போது எவ்வளோ முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஓவர் வியூ தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பஞ்சாப் நேஷனல் பேங்கை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு பப்ளிக் செக்டார் பேங்க் தான். ஸோ இவங்க கிட்ட இருக்கிற fixed deposit scheme அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் ஏழு நாட்கள்ல இருந்து அதிகபட்சமாக பத்து வருஷம் வரைக்கும் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல முதலீடு செய்யலாம். அதுக்கான எல்லா ஸ்கீம்ஸுமே பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல அவைலபிளாக இருக்கு. சரி, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டத்தில் நம்ம முதலீடு செய்ய போகிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பார்ப்போம்? கண்டிப்பாக அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான். ஏன்னா நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் தீர்மானிக்கும். அதுவும் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் வட்டி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே பெனிஃபிட். அது ஃபிக்ஸடாக தான் இருக்கும். அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன வட்டி உங்களுக்கு சொல்கிறாங்களோ அந்த டென்யூர் முழுக்க அந்த வட்டியை தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. மார்க்கெட் மாதிரி இதுக்கு வலாட்டாலிட்டியும் இருக்காது. அதே மாதிரி உங்களோட லோன் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை கூட்டும் போதோ குறைக்கும் போதோ அதில் இம்பாக்ட் ஆகும். ஆனால் இந்த மாதிரியான முதலீடு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதலீடு செய்யும் போது என்ன வட்டியோ அதே வட்டி தான் உங்களுக்கு எக்ஸ்பயர் ஆகுற வரைக்கும் இருக்கும். அதுக்கு நடுவில் ஆர்பிஐ ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வந்தாலோ வட்டியை உயர்த்தினாலோ குறைச்சாலோ உங்களோட முதலீடுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பட்சத்தில் அப்போ தான் அதுக்கு அந்த மாற்றப்பட்ட வட்டி கொடுப்பாங்களே தவிர நீங்கள் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஒரு முதலீட்டுக்குள்ளே போயிருக்கீங்களோ எண்டு வரைக்கும் அதே தான் பயணிக்க போறீங்க. சரி, இப்போ பஞ்சாப் நேஷனல் பேங்கோட வட்டி விகிதம் எந்த அளவில் இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க கிட்ட ஏழு நாட்கள்ல இருந்து பத்து வருஷம் வரைக்குமான டென்யூர்ல ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ஸ் இருக்கு. அதுக்கான வட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதத்துல இருந்து அதிகபட்சமா ஏழு புள்ளி நாலு சதவீதம் வரைக்கும் இவங்க வட்டி கொடுக்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேஞ்ச் தான் இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல நீங்க பார்க்கும்போது அதிகமா முதலீடு செய்யற ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ஸ்ல நீங்க எவ்வளவு பணம் போட்டா உங்களுக்கு எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல முதலீடு செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுக்கான டென்யூரை ஒரு ரெண்டு வருஷம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இந்த காலகட்டத்தில் நீங்க முதலீடு செய்யும் போது நீங்க ஜென்ரல் சிட்டிசனா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு புள்ளி நாலு சதவீதம் வட்டி போடுவாங்க. இதுவே சீனியர் சிட்டிசன், அதாவது அறுபது வயசுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னா ஆறு புள்ளி ஒன்பது சதவீதமும், நீங்க சூப்பர் சீனியர் சிட்டிசனா இருக்கீங்க, அதாவது எண்பது வயசுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னா ஏழு புள்ளி ரெண்டு சதவீதமும் உங்களுக்கு வட்டி போடுவாங்க. சரி, இப்போ நான் போட்ட ரெண்டு லட்சம் என்னோட டென்யூருக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜென்ரல் சிட்டிசனாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஆறு புள்ளி நாலு சதவீதம் வட்டி போடுவாங்க. அப்படி போட்டு வட்டி மட்டுமே இருபத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபாய் கிடைக்கும். ஸோ உங்களோட முதலான ரெண்டு லட்சத்து கூட சேர்த்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபாய் அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆகும். அடுத்தது நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் வட்டி போடுறாங்க. ஸோ நீங்கள் போட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் கூட உங்களுக்கு வட்டி மட்டுமே இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்கும். ஸோ இது உங்களோட ரெண்டு லட்சம் ரூபாய் கூட சேர்ந்து கொடுப்பாங்க. மெச்சூர் ஆகும்போது இந்த மொத்த தொகையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வட்டி தராங்க. ஸோ நீங்கள் போட்ட ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு முப்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைச்சிருக்கும். ரெண்டு வருஷத்தினுடைய முடிவில் உங்களோட ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் அப்படின்னு உங்கள் கையில் கிடைக்கும். ஸோ இதுதான் பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல இருக்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம்ஸில் நீங்கள் எவ்வளோ போட்டால் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. இந்த ரெண்டு வருஷம் டென்யூர் அப்படிங்கிறது பெரும்பாலும் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறதுனால இந்த எக்ஸாம்பிள் பார்த்தோம். இது இல்லாமல் உங்களுக்கு வேற எந்த பேங்க்ல இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ டென்யூருக்கு இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் வேணுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.